Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கு உண்டான தளிகைக்கு நான் எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சௌச்சௌ எடுத்து வச்சுருக்கேன், வெண்டைக்காய், தக்காளி. ஸோ இதெல்லாம் வச்சு ஒரு சிம்பிள் தளிகை தான். இன்றைக்கி எங்கள் ஹஸ்பண்டோட கசின் குழந்தைக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே செலிப்ரேஷன். அது பர்த்டே கேக் கட்டிங் செலிப்ரேஷனாக இல்லை ஆயுஷ் ஹோமமான்றது எனக்கு தெரியல, இவர் ஒன்றும் கிளியராக சொல்லலை. ஸோ மோஸ்ட்லி அப்படி போகிறதா இருந்தாக்கா நான் ரெண்டு பேரும் போவோம், அப்படி இல்லைன்னா அவர் மட்டும் போவார். போக போக சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான். ஸோ அப்படின்ற பட்சத்தில் சிம்பிளாக பண்ணிக்கலாம், ராத்திரிக்கும் சேர்த்து பண்ணி வச்சுட்டு போயிடலான்னு ஒரு ஐடியா இப்போ சத்திக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத வாங்கோ கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னாக்கா காத்தாலேயே தளிகை பண்ணி முடிச்சிட்டேன். இன்னைக்கு ஒரு பர்த்டே பார்ட்டி இருக்கு, ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு நான் ரெடியா இருக்கேன். ஸோ பார்த்தேன்னாக்கா ஒரு வெஸ்ட் சைடோட அவுட்ஃபிட் தான் போட்டுருக்கேன். இப்போ வரைக்குமே நான் போக போறேனா இல்லையான்ற மாதிரியே டவுட்ல இருந்தது. ஸோ ஒரு வழியா கிளம்பிட்டேன். தலையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு இதுக்கப்புறமா வீடியோல என்னோட காத்தால குக் பண்ணதை ஆட் பண்றேன். முடிஞ்சதுன்னா பின்னாடி இன்னைக்கு உண்டான அந்த ஃபங்க்ஷன் ஆட் பண்றேன், ஆர்எல்ஸ் ஷார்ட்ஸில் தனியாக போடுறேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சௌச்சௌ போட்டு பொரிச்ச கூட்டு பண்ணிட்டு போயிட்டேன் அப்படின்னாக்கா ராத்திரி சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம். ஸோ ஈஸியாக இருக்கும். எங்கள் ஆற்றுலேருந்து ஒரு 20-25 கிலோமீட்டர்ஸ், ஆல்மோஸ்ட் 30 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் ஆகும். டிஸ்டன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. டிராஃபிக்கில் போயிட்டு வரத்துக்கே டைம் ஆகிடும். ஸோ நான் இப்போ பாசிப்பருப்பை ஒரு நல்ல ஒரு 50 கிராம் பருப்பை வந்து செவக்க வறுத்துக்கிறேன். நான் வறுத்துட்டு காமிக்கிறேன். வறுத்துட்டு அலம்பி எடுத்துன்னு வந்துடுறேன். ஸோ நல்லா செவக்க வறுத்து அலம்பி எடுத்துன்னு வந்துட்டேன். பொதுவாகவே பாசிப்பருப்பை வந்து நீங்கள் வறுத்து பண்ணேன்னா அதில் லாஸ்ட் பிட் இருக்கிற வரைக்கும் அந்த சாமான் அவ்வளவு விற்று போகும். அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ நான் கட் பண்ண 2 குட்டி சவு சவு தான் இருந்தது. ஸோ அதையும் அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறமா இதோடு வந்து மஞ்சப்பொடி, உப்பு இது எல்லாமே நீங்கள் வேக போடுறதுக்கு முன்னாடியே சேர்த்து போட்டுடலாம். பாசி பருப்புன்றதுனால நான் உப்பு போடுறேன். துவரம் பருப்பாக இருந்தால் போட மாட்டேன், வேக மாட்டேங்கிறது. ஈவன் தோ நம்ம பருப்பை வந்து ஊற வச்சுட்டே பண்ணால் கூட சில நேரங்களில் சில பருப்புகள் அப்படி தான் இருக்குது. நம்மளும் நிறையா வருஷம் குக் பண்ணுறோம். ஸோ எல்லா வித டெக்னிக்கும் யூஸ் பண்ணின்னு தான் இருக்கோம். சில நாட்களில் சில பருப்புகளோட குவாலிட்டி அப்படி தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு 4 சவுண்டு வரட்டும்.
பருப்பு வெந்து சவுண்டு வரத்துக்குள்ளே நம்ம இங்கே வறுத்துக்கிற சாமான்கள்லாம் பார்த்துக்கலாம். கொஞ்சோண்டு வானொலியில் எண்ணெய் வச்சுருக்கேன். மெயினாக பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறமா இது டெசிகேட்டட் கோகோனட் வச்சுருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துட்டுருக்கேன், பியாடிகை சில்லி எடுத்துட்டுருக்கேன், கருவேப்பிலை ஒரு சின்ன சைஸில் குட்டி சைஸில் புளி எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல், நான் போட்டுப்பேன், வேண்டாங்கிறவ அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பெருங்காயம், கொஞ்சம் எண்ணெய் சுடட்டும். எண்ணெய் சுட்ட கையோடு நம்ம வந்து உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வறுத்துக்கலாம். எண்ணெய் இப்போ லேசாக சுட ஆரம்பிச்சிருக்கு. நான் பொதுவாகவே இந்த இது என்னது இது இந்த சர்ஃபெக்சல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்பூனை நல்லா அலம்பி போட்டு வச்சுப்பேன். எனக்கு கொஞ்சம் 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து போடணுன்னா ஈஸியாக இருக்கும், 2 தடவை போட வேண்டாம். இது கொஞ்சம் செவக்க வறுக்கட்டும். இதில் வந்து மிளகு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். ஸோ அப்பாக்கெல்லாம் வந்து இப்போ கிளைமேட் இந்த தீபாவளிக்கு சரியாக மாற ஆரம்பிக்கும். கண்ணா பின்னான்னு மழை பெய்யறது. ஸோ எப்போ பாரு ஒரு கோல்டு வந்துடுத்து, டாக்டர்கிட்ட போனோன்னாலே இல்லை மேடம் நிமோனியா ஸ்டார்ட் ஆகிடுத்து அட்மிட் பண்ணுங்கன்றா. அது நிஜமாவே நிமோனியா தானா இல்லை பெட்டெல்லாம் காலியாக இருக்குன்னு நம்மளை சேர்த்துட்றாளான்னு தெரியல. அதனால் நான் முடிஞ்ச மட்டும் எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி இயற்கையான முறையில் சளி வராத அளவுக்கு போராடி காப்பாற்றின்னு இருக்கேன் நான். பொதுவாகவே இந்த கபசுரம் ஒன்ஸ் இன் அ வைல் ரொம்ப ரேராக, அதாவது நிஜமாகவே ஃபீவர் டைமில் ஓகே, எப்பயாவது ஒரு தடவை. அதே போல் மிளகு பூண்டு இந்த மாதிரி சமாச்சாரங்களில் கொஞ்சம் சேர்த்துடுறது சாப்பாட்டில். ஸோ நெஞ்சில் லங்ஸ் கிளியராக இருக்கணும். அப்பாவுக்கு கொஞ்சம் ரொம்பவே லங்ஸ் வீக்காக இருக்குது. எக்ஸசைஸ் கொடுத்துருக்கா, அதை பண்ணல. ஆக்சிஜன் சப்போர்ட் இருக்குது. அதே போல் நெப்ளைசர் வந்து காத்தால ராத்திரி கொடுத்துட்டுருக்கோம். சில நேரத்தில் நல்ல வெயில் அடிச்சதுன்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் கொடுப்பேன். 2 நாளாக கொஞ்சம் மூக்கடைக்கிறதுன்றா, அதனால தான் இன்றைக்கி எல்லாத்துலேயும் மிளகை தாளிச்சு விட்றதுன்னு பிளான் பண்ணிட்டேன். ஸோ கொஞ்சம் உளுத்தம்பருப்பு செவக்க ஆரம்பிச்சின்னு வருது. நான் இப்போ மிளகு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கலருக்கோசரம் 4 பியாடிகை சில்லி போட்டிருக்கேன். அதில் காரம் கிடையாது. அதே போல் இந்த பொரிச்சக்கூட்டில் புளியெல்லாம் கிடையாது. எனக்கு அதில் ஒரு புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு குட்டியாக புளி போட்டிருக்கேன், ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறமா கருவேப்பிலையை அரைச்சி விட்டுட்டா உடம்புக்கு நல்லது, அதனால் இதை போட்டிருக்கேன். பெருங்காயம் கடைசியாக ஃப்ரெஷ் கோகோனட்டும் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த கோகோனட்டு டேட் முடிய போகிறது, அதனால் இதை டெசிகேட்டட் கோகோனட் போட்டுருக்கேன். ஃப்ரெஷ் கோகோனட்டும் போட்டுக்கலாம். இதை நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ரொம்ப நேரம் வதக்க வைக்க வேண்டாம், லேசாக வதக்கினா போதும். இதை நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துன்னு வரலாம்.
ஸோ நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ நம்ம கூட்டு பண்ண வேண்டிதான். ஸோ அரைச்சிட்டு தான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ காய் பருப்பெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. ஸோ இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டுலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு மஞ்சப்பொடி எல்லாமே போட்டுட்டோம். இப்போ நம்ம அரைச்ச விழுதையும் இதோட சேர்த்துட்டுலாம். உளுத்தம்பருப்பு போட்டுருக்கிறதுனால சட்டுன்னு கெட்டியாகிடும். தொட்டுக்கிறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். சாத்துக்கும் நல்லாயிருக்கும், பிசைஞ்சும் சாப்பிடலாம். சப்பாத்தி மாதிரி பண்ணிடலாம். இதில் வெங்காயம் பூண்டெல்லாம் கிடையாது. ஸோ நாள் கிழமைகளில் ராத்திரி சப்பாத்திக்கு கூட இதை சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஜஸ்ட்டு படபடான்னு ஒரு கொதி வரைச்ச இதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயத்தை தாளித்து கொட்ட வேண்டிதான். லேசாக கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து நான் கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். பக்கத்தில் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தை தாளித்து இதில் அப்படியே கொட்ட வேண்டிதான். சௌ சௌ பொரிச்ச விட்டு மணக்க மணக்க ரெடியாக எடுத்து. ஸோ நம்ம இப்போ அடுத்தாப்பில் ரசம் பண்ணிவிட்டு அப்புறம் வெண்டைக்காய் பண்ணிக்கலாம். அடுத்தாப்பில் வெரி சிம்பிள் பிளெயின் ரசம் தான், ரொம்ப பெருசாக ஒன்றுமே கிடையாது. இதுக்கு வந்து மிளகும் ஜீரகமும் நல்லா ஒரு சின்ன டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். ஒரு 5 காரம் மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பூண்டு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தண்டு, இதெல்லாம் வச்சு ஒரு லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிட்டு புளி ஜலத்தோடு சேர்த்துடலாம். இதோட மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு ஒரு கொதி விட்டு எடுத்துடலாம். சாத்து வந்து நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ அரைச்சின்னு வந்துட்டேன். இந்த அரைச்ச இந்த சாமானை புளி ஜலத்தில் கரைச்சின்றேன். ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்கும், நிறையாலாம் இருக்காது. இதை ஃபுல்லு கரைச்சிட்டு காமிக்கிறேன். கூட்டுக்கு வறுத்துண்ட அதே வானொலியிலேயே நம்ம இப்போ ரசம் பண்ணிடலாம். நெய் குத்திருக்கேன் தாளிக்கிறதுக்கு. தாளிக்கிறதுக்கு ஆஸ் யூஷுவல் கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம், அவ்வளோதான். கொஞ்சமாக தக்காளியை போட்டு வதக்கணும். மஞ்சள் பொடி, தக்காளி நல்லா வதங்க ஆரம்பிச்சுடுத்து. இப்போ நம்ம புளி ஜலத்தில் அரைச்சி கரைச்சிண்ட எல்லா சாமான்களையும் சேர்த்து ஊற்றிடலாம். நல்லா கொதி வரணும். பூண்டோட பச்சை வாசனை போகணும். போச்சுனாக்கா கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ரசம் ரெடி ஆகிடும். ரசம் நல்லா கொதி வர ஆரம்பிச்செடுத்து நல்ல ரச வாசனை வந்துடுத்து. கொத்தமல்லி தழை போட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நான் வெண்டைக்காய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, பேசிக் தாளிப்புகள் தேங்காய் எண்ணெயில் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெயில் பண்ணெல்லாம் ரொம்ப வாசனையாக இருக்கும் இது. ஃபஸ்ட்டு அந்த குழகுழப்பு போகிற வரைக்கும் நம்ம இதில் நல்லா வதக்கிக்கணும். இதெல்லாம் நல்லா அந்த எண்ணெய்கள் வந்து வெண்டைக்காயில் வதங்குற அளவுக்கு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இது நல்லா வதங்கட்டும். இது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வதங்கின்னு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா 1 டேபிள் ஸ்பூன் கடல மாவு, 1 டீஸ்பூன் அரிசி மாவு, தனியா, காரப்பொடி, மஞ்சப்பொடி, பிளாக் சால்ட்டு, உப்பு, இது எல்லாமே கலந்து எடுத்துட்டுருக்கேன். ஸோ இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இதை அது மேலே போட்டு பரட்டி எடுக்கலாம். ஸோ இப்போ ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. நான் இப்போ என்ன பண்ணுறேன், இந்த சாமான்கள் எல்லாத்தையுமே இதோட சேர்த்துட்டுருக்கேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை கொஞ்சம் நல்லா வதக்கணும். நான் ரொம்ப கிறிஸ்பியாக பண்ணலை, எங்கள் அப்பாவால் சாப்பிட முடியாது. இன்றைக்கி ஃபுட்டே எங்கள் அப்பாவுக்காக தான் தயார் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு வேளை நான் ஃபங்க்ஷனுக்கு போகிறதா இருந்தாக்கா எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான். எல்லாம் பண்ணிட்டு தான் நான் ரெடி ஆகணும். காத்தாலே ரெடி ஆகிட்டு இங்கே வந்து பண்ணேன்னா வேர்த்து கொட்டிடும். ஸோ போக போக டிசைட் பண்ணிக்கலாம் போகிறோமா இல்லையா அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி உண்டான இந்த இதை இப்படியே நல்லா வதக்கினோம் அப்படின்னாக்கா ரொம்ப கிறிஸ்பியாக வரும். எங்கள் அப்பாவால் சாப்பிட முடியாது. நான் கொஞ்சம் அளவுக்கு சாஃப்ட்டுக்கே எடுத்துருவேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். ஏன்னா கடல மாவுக்கெலாம் வந்து அந்த பச்சை வாசனை போடலன்னா நல்லாவே இருக்காது. ஸோ நல்லா வதங்கட்டும். சில பேருக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் குத்திக்கோங்க.
சி, ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுது இல்லையா? இதை இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நான் இப்போ இதை ஆஃப் பண்ணி விடுறேன். ஸோ ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால் சாதம் வச்சதெல்லாம் காட்டல. பார்த்தேன்னாக்கா சுட சுட சாதம் இருக்குது. அதுக்கப்புறமா சௌ சௌ பொரிச்ச கூட்டு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ரசம், இது மிளகு ஜீரகம் பூண்டெல்லாம் தட்டி போட்டு ரசம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வெண்டைக்காயை பொடிகள்லாம் போட்டு ஃப்ரை மாதிரி கரகரான்னு பண்ணால் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் பண்ணச்ச பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கு உண்டான தளிகையில் இருக்குது. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Suppose if possible நான் பின்னாடி நான் ஃபங்க்ஷனுக்கு போனேன்னா அந்த ஈவெண்ட்டை ஆட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா இதோட வீடியோ முடிஞ்சிடும். So bye bye all.